சிவாயுதவர் ஜெய் பரீ ஜெய் ஜெய் பத உலகம் முழுவதும் பாடக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசிபவர்கள் இந்த பிப்ரவரி வாசத்தை பொறுத்தவரை முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா குரு வருது பக்தர்கள் நிவர்த்திய வந்து இயல்பு நிலையில அவர் இருக்கார் அது ஒரு முக்கிய நிகழ்ச்சி நவ சுபத்துவம் பெற்ற கிரகம் பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை ஒட்டுமையை தவிர்க்க முடியாத அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் இது ஒரு ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் அதே போல இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் ஆனஃப் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் அதிபதியாக விளையக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்தில் அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாக மேஷராசி விஷகராசி என்று ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல் யாருடைய ஜாதகத்தினெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அவையும் ஒருத்தருடைய ஜாதக செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்காரு அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டு தான் வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் உங்களது பொற்காலமாக அமையும் அதே போல் யாருடைய ஜாதகத்தான் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஃபிஃப்டி பர்சென்ட்டு நன்மை நடைபெறும் ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்று மற்ற எல்லா திறகுகளும் வழக்கம் முதல மீதத்துல ராகு பகவான் கண்ணீரிலே கேது பகவான் மூலத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் ஃபஸ்ட் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி கும்பத்திரம் போயிடுவார் அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போகைய குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளார் அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் என மகாரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம் மேஷ ராசி என்பது மேஷராசி என்பவர்களே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறார் பொதுவாகவே மேஷ ராசி என்று ராசிநாதன் ராசி தரிசக்கூடிய குரு அதே போல உங்களுடைய ராசிதாரத்தில் சப்பாய் பகவாடிய உச்சம் இதெல்லாம் ரொம்ப அற்புதமான காய் ரொம்ப அற்புதமான நேர கால நேரங்கள் தொடர்ந்து எதிரிகளுடைய தொந்தரவு எதிரிகளுடைய பயம் இருக்குமேயானால் தொடர்ந்து எதிரிகள் வந்து தோற்றிக்கிட்டே இருக்கு அப்பசாமி ஒா ஒன்று ஒன்று இவர் போனால் இவர் போனால் அடுத்த இவர் போனால் அடுத்தார் என்ன ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கட் பண்ணிக்கிட்டே வராங்க சாமி துறத்துக்கிட்டே வராங்க அந்த மாதிரியான எதிரிகளுடைய தொந்தரவு நீங்கள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சமுதாயத்தில் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் உயர்ந்த குடும்பத்தில் இருக்கலாம் அரசியல் தலைவனாக இருக்கிறா அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கலாம் காவல்துறையாக இருக்கிறார் இதுவும் மேல அதிகாரிகளாக இருக்கலாம் ஆனால் ப்ரைவேட் ஜாபில் இருக்கலாம் அப்போ மேஷ ராசி அன்பர்களே எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆகார் நேற்று ஜாயின் தர்வம் பார்த்துட்டு அல்லது வெளியில் சொன்னால் அசிங்கம் வெளியில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வலுசு அதை வச்சுட்டு ஒரு பயவாக ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்கள் எதிரிகளை நீங்கள் ஓட விட போகிறீங்க உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஓட விட போகிறீர்கள் தோரத்தின் தோரத்தை அடிக்க போறீங்க அதுதான் விஷயம் எந்த அளவுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு இருந்ததோ எவ்வளோ தூரம் அக்கிரமோ அதர்மம் செய்தாலோ அந்த அதர்மத்துக்கெல்லாம் தர்மப்படி நியாயமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த பிப்ரவரி மாதம் காத்திருக்கிறது மேஷ ராசி அன்பு அதே போல செவ்வாயுடைய உச்சம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது செவ்வாயுடைய முழு சூப்பராக குருவை தொடிக்கிறார் முதல்ல திருமண தடை கருத்துல போகும் அது ஆளாக இருந்தாலும் செட்னராக இருந்தாலும் பாக்கியம் கிடைக்கும் இதுதான் இந்த மேஷராசிக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா மகங்க பாக்கியம் கிடைக்கும் முப்பது வயசு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு யாருக்குனா ஆகாமல் இருக்கோ இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக முடியாத திருமணங்கள் கூட முடிந்துவிடும் நிறைய காதல் திருமணங்கள் இருக்குது ஜாதம் வந்து மேட்ச் ஆகலை ஒரே நட்சத்திரமாக இருக்குது ஏக நட்சத்திரமாக இருக்குது கிரஜூ வரலை வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸு அப்போ அந்த மாதிரியான திருவண தடைகள் இருக்குமே அல்லது உதர்ந்தவங்க விரண்டா திருமணம் அதே போல் மெயினாக இந்த விவாதரத் டிவோர்சஸ் ரொம்ப ஈட்டுக்கு செலுத்திடுது நம்ம அதெல்லாம் முதிஞ்சதாச்சும் நம்ம சீக்கிரம் முடிஞ்சிட்டே ஒரு விளையாட பார் சீக்கிரம் முடிஞ்சிடுச்சுமே பொண்ணு ஒரு விளையாடலான்னு பாரு அப்போ அந்த மாதிரியான தடைப்பட்ட திருமணங்கள் என்ன கைகூடக்கூடிய

அதுக்கு அடுத்தபடியாக காப்பிக்க வைக்க பிறந்த சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி எல்லா ஒற்றுமை குடும்ப ஒற்றுமை மேலோகப்படிய நாடாக அம் மாதமாக அமைகிறது உடன் பிறந்தவர்கள் அப்பாவோட பிறந்தவங்களாக இருக்கலாம் அம்மாவோட பிறந்தவங்களாக இருக்கலாம் சித்தப்பா பெரியப்பாவோட சண்டையாக இருக்கலாம் சித்தப்பா அசங்கோட சண்டையாக இருக்கலாம் அல்லது அண்ணன் தமிங்க பிரச்சனை அக்கா தந்தைகள் பிரச்சனை இப்போ உங்க கூட பிறந்தவங்க அப்பா கூட பிறந்தவங்க அம்மா கூட பிறந்தவங்க அந்த சகோதர ஸ்தானத்தில் வரக்கூடிய இடங்களில் எல்லாம் எங்கே எல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் அந்த சண்டை சற்றுரோகர் எல்லாம் விலகி குடும்ப ஒற்றுமையோங்கி அந்த குடும்பத்தில் என்ன தகராறு இருக்கோ சொத்து தகராறு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா உழவு குறைகள் வழி பிரச்சனையாக இருக்கோ இடம் பிரச்சனையாக இருந்தோ முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை அவங்களுக்கு வர வேண்டிய பண காசுகளாச ஏதோ ஒரு விஷயம் அவங்க கஷ்டத்திட்ட வாய்ப்பாக அப்போ பிரிந்த உறவுகள் குறிப்பாக சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிதம்பரப்பிரி பாணாவிற்கு அந்த குடும்ப ஒற்றுமையும் மேலோகும் வராத காசு படங்கள் கூட வீடு தேனி வந்து சேரும் மேஷராசி அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இட பிரச்சனைகள் விளப்பம் ஏ எடா பிரச்சனை செவ்வாய் பூமி காரியம் அப்போ நீங்க எஸ்டேட் பண்றவங்களா இருக்கலாம் அப்படி இல்லாதக்காட்டராக இருக்கலாம் இருக்கலாம் அல்லது கனிம வளங்கள் இந்த மண்ணத்தோட நீர் எடுக்கிறது அந்த மாதிரியான கனிவ வளன்கள் ஜல்லி தாரு அது மாதிரியான ரோடு சம்பந்தப்பட்ட வகைகள் செய்யக்கூடியவர் அப்போ பூமி சம்பவம் விவசாயிகள் விவசாயிகள் வெயினான அவசரம் அப்போ விவசாயிகள் அப்போ யார் தான் அந்த பூமியை தொட்டு அதை ஒரு தொழிலாக பண்ணுறார்களோ அவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் ஒரு மாபெரும் வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது இது எப்படி உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகர் ஒரு ஒரு பொதுவான பலன்கள் அதாவது இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய் புச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் பூட்டக்கூடிய தொடர்பு ஏற்படுகிறது இந்த மாதிரி ஒரு உச்சம் பெற்ற ரகம் இப்போ சுபகிரகத்தோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும்போது நன்மை நடக்கும் அதுலேயும் அந்த குரு பகவான் செவ்வாயுடைய சொந்த வீட்டில் வேஷத்தில் நிற்கிறாரு அது சனியுடைய பார்வையும் பெறுதுறாரு அப்போ சனி செவ்வாய் குருவுடைய சேர்க்கை இதுதான் இந்த காம்பினேஷன் வச்சு தான் நம்ம சொல்கிறோம் அப்போ இதன்படி உங்கள் ஜாத்துக்கும் என்ன சொன்னது நீங்கள் ஜெயித்தவரும் சொல்லியிருக்கீங்க அபே ரொம்ப சந்தோஷம் நான் ஜெயிப்பேன் அப்படிதாக்கா தாக்கல் எஸ்டேட் பண்ணுறேன் நான் ஒரு பில்டர் பண்ணுறேன் நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை நான் வந்து மினரல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன் இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது இல்லைன்னா ஒன்று திருஷ்டி ப்ராப்ளம் இருக்குது ஒரு பயம் இருக்குது அதாவது பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குது நான் ஜெயிட் பண்ண அப்படின்னு கேட்டாக்கா அது ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பத்து சாட் ஒரு பிறப்பு ஜாதகம் தான் பேசும் காலமும் கிரகமும் மேஷராசிக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய வகையிலே கருணை காட்டக்கூடிய வகையிலே வெற்றியை தரக்கூடிய வகையிலே இருக்கின்றது அந்த கருணையை அந்த வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா என்பதை உங்க பிறப்பு ஜாதம் தான் உங்க தான் முடிவு செய்யும் அதை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்போ இந்த செவ்வாய் உடையக்கூடிய பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்க எல்லாருக்குமே சிறப்பானதாக இருக்கு அதே கூட காவல்துறை அதிகாரி இராணுவ அதிகாரிகள் சீருடி பணியாளர்கள் யாராலும் அந்த யூனிஃபார்ம் கோட் சொல்றார்களோ அந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கும் விலகும் சிறப்பான முறையில் இருக்கும் அதே கூட எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்ஸு ஃபயர் சர்வீஸு மெயினாக நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் ப்ரைவேட்டாக இருக்கலாம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அந்த பிஸ்னஸ் அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர் ஏன்னா அது சார்ந்த டிரான்ஸ்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இருக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம் அந்த மாதிரி இந்த இது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான முறையில் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையிலே அமைகிறது எதுவும் சொல்ல போனால் சுய தொழில் செய்யக்கூடியவர் யாரெல்லாம் ஓன் பிஸ்னஸ் அன்றைங்களா உங்கள் பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிறப்பான உரையில் அதே போல் பொதுப்பணித்துறையில் தான் ஒர்க் பண்ணக்கூடியவர் பப்ளிக் சர்வீஸ் பிடபிள்யூடினு சொல்லக்கூடிய அந்த மாதிரி அதாவது அரசு அதிகாரி அவங்க எல்லாருக்கும் வைக்கிற மேஷராசியாக இருப்பார் பலையானால் உங்கள் யார் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான் அல்லது உத்தியோகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான் அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள் நான் இந்த சரி ஊது சந்தைகியதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரியான இடர்பாடு நிலை ஏற்படுத்தியிருப்பாங்க வீண் பிழையெல்லாம் அண்டமான உயிர்கள் இதெல்லாம் உங்கள் பேரில் அவங்க சுமதி இருப்பாங்க அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள் மேஷராசி என்பதை ஸோ இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசி என்பவர்களுக்கு சிறப்பான முறையில் உள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு